அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டிலே முக்கியமாக பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அது அந்த பாஜக கட்சி தான். அதாவது இந்த பாஜக கட்சி வந்து தமிழ்நாட்டிலாம் ஒரு காலத்தில் வந்து தீண்டத்தகாத கட்சியாகவும் இருந்தது. மேலும் இது வந்து ஒரு வடமாநில கட்சியாகவும் இருந்தது. குறிப்பாக பார்ப்பனர்கள் கட்சியாக தான் தமிழகத்தில் பார்க்கப்பட்டு வந்தது. ஆனால் அந்த அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கப்புறம் அந்த கட்சிங்கிறது உண்மையிலே தமிழகத்தில் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அதாவது தமிழக பாஜக பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அது ஒரு மூங்கில் மாதிரி. அதாவது இந்த மூங்கில் செடியெலாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயோ இல்லை எங்கேயோ வெளியில் வ அதை வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாலு வருடம் பார்த்திங்கன்னா அந்த மூங்கில் செடிக்கெலாம் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றணும். அந்த மூங்கில் செடி அப்படிங்கிறது நாலு வருடம் கிட்டத்தட்ட அது எந்த ஒரு வளர்ச்சியுமே பெறாது. அது நீங்கள் எப்படி வச்சிங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நாலாவது வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த மூங்கில் செடி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். எதனால் அப்படின்னா அந்த நான்கு வருஷமும் பார்த்திங்கன்னா அதனுடைய வேர்கள்லாம் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பூமிக்குள்ளே இறக்க முடியுமோ அந்த அளவுக்கு இறக்கும். அதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட அது ஒரு அந்த நாலு வருடத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அது ஒரு பதினெட்டு அடிக்கிட்ட உயரத்துக்கு போகும். அந்த உயரத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு அதோடய வேர்கள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது பொறுமையாக பார்த்திங்கன்னா நாலு வருஷமும் அதோடய வேர்களை இறக்கி அதுக்கப்புறம் அது வந்து அபார வளர்ச்சி அடையும். அந்த மூங்கில் அப்படிங்கிறது அது ஒரு சிறப்பு அம்சம். அது மாதிரி தான் இந்த ப தமிழக பாஜக அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி இந்த தலைவர்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வ பாஜக கட்சியை கொண்டு போய் சேர்க்கல. உண்மையிலே ஓரளவு தான் பாடுபட்டாங்க. நம்ம அதை வந்து எந்த ம மறுப்பும் தெரிவிக்க முடியாது. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கப்புறம் அந்த பாஜகங்கிறது உண்மையிலே நல்ல கிராமப்புறங்கள்லையும் சரி இளைஞர்கள் மத்தியிலும் சரி நல்ல அது வேர் ஊன்றி இருக்குது. அதனால அதோட வெளிப்பாடு தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து பேசாமல் எந்த ஒரு மீடியாக்களும் எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் அரசியல் பண்ண முடியாத நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. இந்த மக்களவைத் தேர்தலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிமுக திமுக அப்படின்னு போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி பாஜக தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது இடத்துக்கு வருமா, இல்லை மூணாவது இடத்துக்கு போகுமா, இல்லை அதிமுகவுக்கே பின்னு தள்ளுமான்னு விவாதமே நடந்துகிட்ருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் இருக்குது. அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் உள்ள வாக்காளர்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இந்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அந்த இந்து மதத்தை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அதில் நம்ம குறிப்பிட்டு நிறைய பேர் சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு பேர் நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். அதில் வந்து நம்ம ராசா ஆ ராசா அவர் திருமாவளவன் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேடைக்கு மேடை மைக்கு கிடைச்சாலே போதும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நான் இந்து மதத்தை ஒழிக்காமல் விட மாட்டேன், இந்து மதத்தை பார்த்தீங்கன்னா அழிக்காமல் விட மாட்டேன், இந்து மதத்தில் தான் சாதிய முரண்பாடு இருக்குது, அந்த முரண்பாடு இருக்குது, சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க தான் இந்த ஆ ராசா திருமாவளவன் அவர்கள்லாம். உண்மையிலேயே இப்போ நம்ம திருமாவளவன் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டி போடுறாரு. உண்மையிலேயே அங்கே வந்து மா அதாவது மானமுள்ள இந்துக்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த திருமாவளவன் அவர்கள்லாம் உண்மையிலே வாக்களிக்கக்கூடாது. ஏன்னா சிதம்பரம் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீகத்துக்கு பேர் போன ஒரு அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு முற்போக்குவாதி, ஒரு இப்படி இந்து மதத்தை வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு நபர் வெற்றி பெற்றார் அப்படின்னா உண்மையிலேயே அது வந்து ஒரு மேலும் மேலும் இந்து மதத்தை பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்தும் விதமான செயலில் தான் அவர் ஈடுபட்டு இருப்பார். அவர் சமீபத்தில் கூட ஒரு பேட்டியை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு காணொலியாக. அதாவது இப்படி ஊசியாக கோபுரமாக இருந்தால் அது வந்து சர்ச்சு, அப்புறம் ஊசியாக மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்தால் அது வந்து மசூதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபுரம் மாதிரி இருந்து அதில் வந்து நிர்வாணமாக அந்த மாதிரி பொம்மைகள்லாம் இருந்தால் அது பேர் கோயில் அப்படிங்கிற மாதிரி இந்து மதத்தை அதிக அளவில் பார்த்தீங்கன்னா விமர்சிச்சதில் பெரும் பங்கு இந்த திருமாவளவன் அவர்களுக்கு உண்டு. உண்மையிலே அந்த சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அந்த மானமுள்ள இந்து உணர்வாளர்கள் இந்த முறை மக்களவைத் தேர்தலில் அவரை எதிர்த்து போட்டி போடக்கூடிய கா நம்மளுடைய பா பாஜக சார்பில் போட்டி போடக்கூடிய அக்கா கார்த்தியாயினி அவர்களுக்கு முழுமையான வாக்குகளை அளித்து உண்மையிலே அக்கா கார்த்தியாயினி அவர்களை மாபெரும் வெற்றி பெற வைக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்து மதத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே பேசுறதுக்கு அடுத்து பயப்படுவாங்க. அதுக்கடுத்து நீலகிரி மக்களவைத் தொகுதி. இந்த நீலகிரி மக்களவைத் தொகுதியில் யார் போட்டி போடான்னு உங்களுக்கே தெரியும். கடந்த முறை போட்டியிட்ட அதே ஆ ராசா தான். இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் சைக்கிளில் கோபாலபுரத்துக்கு போயிட்டு இருந்த ஒருத்தர் தான். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ காரில் போயிட்டுருக்காரு. அதெல்லாம் உண்மையிலே என்ன காரணம்னா வேறு ஒன்றும் இல்லை, அதில் உள்ள கட்சி தான். அந்த கட்சியில் சேர்ந்தா கொள்ளை அடிக்கலாம், கோடி கோடியாக சேர்க்கலாங்கிறது எடுத்துக்காட்டு ஆ ராசா அவர்கள். இந்த ஆ ராசா அவர்கள் அப்படிங்கிறது வாயாலே உண்மையிலே இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா கெட்டுவார். ஏன்னா அந்த அளவுக்கு இந்து மதத்தை எந்த அளவுக்கு சீண்ட முடியுமோ அந்த அளவுக்கு சீண்டக்கூடியவர். சமீபத்தில் கூட அயோத்தியில் ராமர் கோயில் திறந்ததை பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சித்தார். ஜெய் ஸ்ரீராமது அது இதாகுதுன்னு சொல்லி ரொம்ப தரக்குறைவாக விமர்சனம் பண்ணியிருந்தார். அது இல்லாமல் இப்போ என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கப்புறம் வேட்பாளர் அறிவிச்சதுக்கப்புறம் அதை அப்படியே பல்ட்டி அடித்து, என் மனைவி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போவாங்க, திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு போவாங்க, என்னையும் கோயிலுக்கு கூப்பிடுவாங்க, என் மனைவிலாம் கடவுள் நம்பிக்கை இருக்குது, அதெல்லாம் அவங்களுக்குள்ளது, நான் என் குள்ளது அப்படின்னு சொல்றாரு. இதை மாதிரி தானே ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். நீங்கள் அதை மட்டும் நம்ம கொச்சப்படுத்தலாமா? அது வந்து நியாயமா? அதாவது இந்து மதத்தில் வந்து முரண்பாடுகள் இருக்கா, சாதி ஏற்றத்தாழ்வு இருக்கா அப்படின்னா அது இருக்குது உண்மையிலே, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இந்து மதத்தில் மட்டுமே தான் முரண்பாடுகள் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக அது கிடையாது. இந்த ஆ ராசா, திருமாவளவன் போன்றவர்கள்லாம் உண்மையிலே கொஞ்சமாவது வெளி உலகத்தில் போய் பார்த்தா தெரியும். அதாவது இன்றைக்கி ஈராக்கு, சிரியா இந்த மாதிரி ச நாட்டிலலாம் சண்டை நடக்கு அப்படின்னா அங்கேயும் முஸ்லீம் தான், இங்கேயும் முஸ்லீம் தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு உள்ளே இருக்க பிரிவு காரணமாக தான் அந்த சண்டையே நடந்துகிட்ருக்குது. அந்த அடிப்படை அறிவு கூட நம்ம அரசியல்வாதிக்கு தெரியுமா இல்லையான்னு தெரில. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் சமீபத்தில் கூட ஒரு ஒன்று படிச்சிருந்தேன் ஒரு இதில், அது சரியாக எனக்கு வருஷம் தெரில. அதாவது ஒரு கல்லறை இருக்குது. அந்த கல்லறைக்கு பார்த்திங்கன்னா குறுக்க ஒரு செவுரு போயிட்டுருக்குது. அந்த செவுரில் இந்த பக்கம் ஒரு கல்லறை இருக்குது, அந்த பக்கம் ஒரு கல்லறை இருக்குது. அந்த ரெண்டு கல்லறையுமே பார்த்திங்கன்னா கை கொடுக்க மாதிரி ஒரு வடிவமைப்பு பண்ணியிருந்தாங்க அந்த கல்லறையில். அதை கீழே அதை பற்றின ஆர்டிக்கலும் போட்டிருந்தாங்க. அது என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த கல்லறை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆண் சடலம், அந்த பக்கம் பெண் சடலம். அதாவது இவங்க வந்து அந்த காலத்தில் காதலிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் காதலிக்கும் போது இந்த பெண் வந்து கத்தோலிக்கன் கிறிஸ்டினை சார்ந்தவங்க, அந்த ஆண் வந்து பெர்னாண்டஸ் கிறிஸ்டினை சார்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அப்பவுமே பார்த்தீங்கன்னா கடுமையான காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட சூசைட் பண்ணிட்டாங்க. அதனோட வெளிப்பாடாக தான் பார்த்தீங்கன்னா அந்த கல்லறையில் சாகும்போதாவது ஒன்றா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வடிவமைச்சு வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சாதிய ஏற்றத்தாழ்வுங்கிறது ஒவ்வொரு மதத்துலேயும் ஒவ்வொரு விதமாக இருக்குதே ஒழிய இந்து மதத்தில் மட்டுமே தான் சாதி ஏற்றத்தாழ்வு இருக்குது அப்படின்னு முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறது உண்மையிலே ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அதனால் இந்த ஆ ராசா அவர் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாக்களித்து மறுபடியும் வெற்றி பெற வைக்காங்க. மானமுள்ள இந்துக்கள்லாம் அந்த தொகுதியில் அந்த போட்டி போடக்கூடிய அவரை எதிர்த்து போட்டி போடக்கூடிய பாஜக சார்பில் எல் முருகன் அப்படிங்கிறவர் போட்டி போடுறாரு. உண்மையிலே தேசிய சிந்தனை கொண்ட அண்ணன் அவரை வந்து மாபெரும் வெற்றி அடைஞ்சு அவரை மக்களவைக்கு நீங்கள் அனுப்ப பாருங்கள். உண்மையிலே அங்கே வந்து மாணவர்கள் இந்துக்கள் இருந்தால் இந்த முறை அந்த ரெண்டு தொகுதி சிதம்பரம் அப்புறம் நீலகிரி தொகுதியில் போட்டி போடக்கூடிய ரெண்டு பேரையுமே உண்மையிலே படுதோல்வி அடைய செய்வதன் மூலம் இந்துக்களை பார்த்திங்கன்னா சீண்டுறதை கொஞ்சமாவது குறையும். அது இல்லாமல் நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ மக்களவைத் தேர்தல் தெரிந்த தேதி அறிவிச்சோன்னே அவங்க அப்படியே திமுகவும் திராவிட கழகமும் அந்தர்பல்ட்டி அடித்தாங்க. இதுக்கு முன்னாலாம் பார்த்தீங்கன்னா பெரியார் மண், அந்த மண், செம்மண், சரல் மண் சொல்லிட்டு இருந்தோம்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரியாரை பற்றி வாயை திறக்க மாட்டேங்கான எங்கேயுமே. இப்போ எவனா தைரியம் இருந்தால் சொல்லட்டும் பார்க்கும், இது வந்து பெரியார் மண் தான், திராவிட மண்ணுட்டான்னு அது சொல்ல மாட்டானோ. தேர்தல் வந்துட்டால் இந்துக்களோட ஓட்டும் வேணும், அது மட்டும் பார்த்தீங்கன்னா இனிக்கும். ஆனால் தேர்தல் முடிஞ்சிட்டா அதுவே இந்து மதத்தை பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சனம் பண்ணுவானோ. இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா சாதியை ஒழிக்காமல் விட மாட்டேன், சமத்துவம் பேணாமல் விட மாட்டேன், அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா உருட்டுவானோ. ஆனால் அதே தேர்தல் தேர்வு அறிவிச்சா பார்த்தீங்கன்னா நானும் கோயிலுக்கு போவேன், என் பொண்டாட்டி போவோம், என் புள்ள போவோம்னு சொல்லி உருட்டுவானோ. உண்மையிலே தமிழ்நாட்டில் வந்து மானம் உள்ள சோற்றுல உப்பு போட்டு திங்கக்கூடிய இந்துக்கள்னு ஒன்று இருந்தால் கொஞ்சமாவது இந்த மாதிரி இந்து மதத்துக்கு எதிராக ப விமர்சனம் பண்ணக்கூடியவங்களுக்கு எதிராக வாக்களிக்க பாருங்கள். ஏன்னா இதுவே மற்ற மதத்துக்கு எதிராக எவனாவது வாயை திறக்க முடியுமா? க சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அண்ணன் சீமான் அவர்களும் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். அதாவது அவருக்கு வாக்களிக்கலைன்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக அதிமுக திமுகவுக்கு தான் வாக்களிச்சிருக்காங்க, அதிமுக திமுகவுக்கு. அவங்கெல்லாம் சாத்தானோட பிள்ளைகளாகி பல வருஷமாச்சுன்னு சொல்லி ஒரு கருத்தை தான் பதிவு பண்ணியிருந்தார். கடுமையான எதிர்ப்பு அந்த இஸ்லாமிய மதத்துலேயும் கிறிஸ்தவ மதத்துலேருந்து. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மதத்தில் வந்து சிறுபான்மைன்னு சொன்னாலும் ஒற்றுமையாக இருக்காங்க, அந்த எதிர்ப்பு தெரிவிக்காங்க. ஆனால் இவ்வளவு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் பார்த்தீங்கன்னா மானம் கெட்டு போய் இந்த விமர்சனம் பண்ணாலும் மறுபடியும் அவனுக்கே காசை வாங்கிட்டு ஓட்டு போடான்னு நினைக்கும்போது உண்மையிலே ரொம்ப கேவலமாக இருக்குது. ஆனால் இந்து உணர்வு உள்ள வாக்காளர் கொஞ்சமும் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால இந்த இந்து மதத்தை பற்றி விமர்சனம் பண்ண கொஞ்சமாக குறையுது. அதை நிரூபிக்கும் விதமாக வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் பார்த்தீங்கன்னா இந்து மதத்துக்கு எதிராக எந்த கட்சியெல்லாம் செயல்பட்டுது, எந்த வேறுபாடு செயல்பட்டான்னு பார்த்து வாக்களிக்க பாருங்கள்.